கேன்ல கேட்டா தரவா மாட்டீங்க கேஸ்.
பிரேமே, ஏய் பிரேமே,
யாரா நீ?
ஏய் நான் தான்டா உன் ஃப்ரெண்டு.
எந்த ஃப்ரெண்ட்?
எந்த ஸ்கூல் ஃப்ரெண்டுடா, ஸ்கூல்ல உன் கூட படிச்சவன்.
எந்த? ஓ நீயா?
எந்த ஃப்ரெண்டு? என்னடா மறந்துட்டியா? நல்லா இருக்கு, எப்படி இருக்க? தெரியலையா எனக்கு?
சரி, இப்ப அதுக்கு என்ன அதுக்கு?
ஏய் இல்லடா, இங்க என்னடா பண்ற? ரோட்ல போய் நடந்து போயிட்டு இருக்கு.
இந்த ரோடு கொஞ்சம் சேல்ஸ் வருதுன்னாங்க, அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
சரி சரி, ரோடுல சேல்ஸ் தராங்களா உங்க ஊர்ல? சரி சரி, என்ன பண்ற?
நம்ம என்ன செய்ய, வண்டி வீட்டுல கேஸ் இல்லாம நிக்குது.
சரி, கேஸ் அப்புறம் அவங்க வந்திருக்க.
தெரியல.
என்ன கேஸ்? ஓ சரி, ஆள் ரெண்டு ஆளா இருக்கியா? அதானே. சரி சரி சரிடா. எங்க இருக்கு உன் வீடு? எங்க இருக்கு?
வில்லாபுரம்.
இல்ல வரமா, வா அப்படியே வீட்டுக்கு போமா, இறக்கி விட்டுறவா?
எப்படி போறதுன்னு நினைச்சேன். ஏறு நீ
சரி சரி வா போவோம். டேய் டேய், எங்க எங்கடா ஏறுற?
உக்காரா பின்னாடி போவா.
பின்னாடி போயிடுறா. பின்னாடி யாராவது சும்மா இருக்குடா, அங்க போடா.
வீட்டு இருக்கு,
வீட்டு டேய் டேய் டேய், டோரை உடச்சு போடா, இறங்கி ஏறுறா. ஐயப்பா, ரோட்ல போனவங்கள வேடிக்கை விட்ட மாதிரி இருக்கே, தேவையில்லாத வேலை பார்த்துட்டோமோ.
போடா. மாமே இப்படியே சர்பத்து சாப்பிடணும் போல இருக்கு.
ஆ ஆ
கூமாப்பட்டி போயிட்டு போகலாம், அப்படியே வண்டி விடு. ஏண்டா இந்த அப்படியே அந்த லெப்ட்ல கொஞ்சம் ஓரங்கிட்டு அப்படி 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 அம்மா மெதோ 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 மெதோ.
ஆ
ஹாய் டார்லிங், கேஸே தர மாட்டேன்ட்டேன். கேன் இருக்கு இது வேற.
காலங்காத்தால போதைய போடுறதுக்கு உன் மேல கேஸ் தான்டா போடணும். ஏண்டா?
ஆமா, கேஸ் போட்டு தந்த அண்ணனுக்கு தூக்கம் வருது. Good night, bye.
சரி, ஏய் என்னடா பல வருஷம் கழிச்சு உன்னை பார்க்க வீட்டுக்கு வந்திருக்கேன், ஒரு தண்ணி கூட கொடுக்க மாட்டியாடா?
நானா கூப்பிட்டேன், நீ எத்தனை இறக்கி விட என்ன?
போயிட்டு வரவா?
கிளம்பு கிளம்பு.
அண்ணே அண்ணே, யாருண்ணே நீங்க? இவரை இப்ப கூட்டிட்டு வர்றீங்க?
ஏம்மா அவன் ஸ்கூல் ஃப்ரெண்டுமா, கூட்டு வந்து இறக்கி விட வந்தேன். என்னம்மா இது இப்படி போதைய போட்டு தெரியா?
என்னங்க காலையிலே இப்படி குடிச்சிட்டு வர்றீங்க நீங்க? அண்ணா இவரை நீங்க எங்கண்ணா பாத்தீங்க?
போதைய போட்டு ரோட்ல அங்கிட்டு கேன்ல, வாட்டர் கேன்ல கேஸ் கொடுக்க ரோட்ல புலம்பிக்கிட்டே போறேன், நான் பார்த்து கூட்டிட்டு வந்தேன்.
சோ இவரோட இப்படிதானே டெய்லி டெய்லி எப்ப பார்த்தாலும் இப்படியே குடிச்சிட்டு குடிச்சிட்டு எங்கேயாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காருனே. சி, இவர் என்ன, இவரை வச்சுட்டு என்ன பண்றதுனே தெரியலனே.
சரிம்மா, அவன் ஆட்டோ எங்க இருக்கு?
இவரோட ஆட்டோ இங்க எங்கண்ணா இருக்கு? டியூ கட்டலன்னு ஃபைனான்ஸ்காரங்க எடுத்துட்டு போயிட்டாங்கண்ணா.
எடுத்துட்டு போயிட்டாங்களா?
எங்க வீட்டுல போட்ட நகையெல்லாம் குடிச்சே அழிச்சிட்டாரு. என்னோட தாலிய முத கொண்டு கூட வித்து குடிச்சிட்டாருண்ணா.
என்னம்மா? ஐயோ
இப்படி ஒரு பொம்பளை பிள்ளை வேற கையில இருக்குண்ணா. இந்த பிள்ளைக்கு இப்ப நாங்க என்னன்னா பண்ண போறோம்? நாங்க இவரை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலண்ணே.
ரொம்ப சிரமம்தாம்மா.
சாரி, நான் காலையில இவர் உங்க வேலையை வேற சேர்த்து கெடுத்துட்டாருண்ணா, மன்னிச்சிடுங்கண்ணா.
சரிம்மா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா.
சரிங்கண்ணா, சரி நீங்க போய் கூட உங்க வேலையை பாருங்கண்ணா.
சும்மா நீ வாய மட்டும்.
எங்க கஷ்டம் எங்களோட போட்டும்ண்ணா. நீங்க கூட உங்க வேலையை பாருங்கண்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா இவர் இறக்கி விட்டதுக்கு.
சரி விடுமா, கவலைப்படாமா. நம்ம நாட்டுல என்னைக்கு ஒயின் ஷாப் இழுத்து மூடுறாங்களோ அன்னைக்குதான் பல பெண்களோட கற்பையும் தாலியையும் பாதுகாக்க முடியும். அது வரைக்கும் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனா என்ன செய்யறது, விற்கிறதும் அவங்கதான், அதுக்கு மது ஒழிப்பு போடுறதும் அவங்கதான். இந்த உலகத்தோட நாமளும் வாழ பழகிக்கிறணும். என்னைக்கு குடிக்கிறவனெல்லாம் பெரிய கௌரவமா அந்த உலகம் பார்க்க ஆரம்பிச்சிச்சோ, குடிக்காதவங்களாம் கேவலமா பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிச்சோ, அப்பயே எல்லாம் போச்சு. சரிம்மா, கவலைப்படாமா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். நான் கிளம்புறேன். சரியா, அவனை பாத்துக்க.
ஏய், இன்னும் போலையா?
இன்னும் கிளம்பிட்டேன், இன்னும் கிளம்பிட்டேன். இந்த எப்படி போறேன்னு மட்டும் பாருங்களேன். நல்லா இருங்க, குடும்பத்தை பத்திரமா பாத்துக்கோங்க. பாப்பா பாய்டா, உங்க அப்பனை பாத்துக்க.